Good evening team members. Right, so நேற்று போட்டிருந்தா ஒரு 38 மினிட்ஸ் ஆடியோவை எத்தனை பேர் கேட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா இங்கே 37K மெம்பர்ஸ்ன்னு போட்டிருக்கு. ஆனால் 37K மெம்பர்ஸும் 37,000 பேரும் ஃபுல்லாக பார்த்து கேட்டிருப்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். ரைட், ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். மேலே இருக்கிற ஆடியோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய டைம் இருக்குது, ஃபுல்லாக கேளுங்க. ஓகே, நிறைய கேள்விகளுக்கு அதில் பதில் இருக்குது. ஓகே, ஃபுல்லாக கேட்டிங்கன்னா பதில் கிடைக்கும் எல்லா கேள்விகளுக்கும். நிறைய பேருடைய கொஸ்டின்ஸ் லைக் எந்த மாதிரினா, welcome கிட்ட அந்த பைமோட்டில் welcome கிட்டு 2ன்னு ஒன்று வந்திருக்கு, நாங்கள் ஆல்ரெடி ஆர்டர் போட்டோம், அவங்க நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கேன்சல் பண்ணிட்டோமா, இப்போ 2 நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணுமா, இந்த மாதிரி கொஸ்டின். இதுக்கெல்லாம் நான் அந்த ஆடியோ நோட்டீஸ் போர்டில் நேற்று பேசன்லேயே சொல்லியிருப்பேன், இதை கேன்சல் பண்ணணுமா வேணாமா, யார் பர்ச்சேஸ் பண்ணணும், அதெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்கேன். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. கேன்சல் பண்ணுறது ரிலேட்டடாக நான் போட்டிருக்கேன். எக்ஸாம்பிள் இது ஒரு பாயிண்ட்டு. ரைட், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நான் அக்ரிமெண்ட்லாம் கரெக்டாக அப்லோட் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு பேமெண்ட் வரலன்னு சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையும் SBO கேர்லேருந்து, மெயிலேருந்து, கமாண்டர்ஸ்லேருந்து, டீம் லீடர்ஸ்லேருந்து எல்லா குரூப்லேயும் கேட்டுட்ருக்காங்க. என்ன ஏதுன்னு கடைசியாக செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அவங்க ஓல்டு மெம்பர்ஸாக இருக்காங்க. இதெல்லாம் நான் கண்டினியூவாக ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓல்டு மெம்பர்ஸ்க்கு ரீஃபண்டபுள் இப்போ யாருக்கும் ப்ரொவைட் பண்ணலை, ரைட், ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்கணும். இதை ஒரு கொஷினாக கேட்டிருக்கீங்க, எங்களுக்கு ஏன் வரல, எங்களுக்கு ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் நோட்டீஸ் போர்டில் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே இந்த கேள்வியெல்லாம் வராது. ஆனால் இந்த கொஷின்லாம் தான் கேட்டுட்ருக்கீங்க. ஓகே, ரைட், நான் இன்னும் சிம்பிளாக சொல்லி முடிக்கணும் அப்படின்னா, ரீஃபண்ட் டீம் அக்ரிமெண்ட் எனேபிள் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி மட்டுமே 10,000 மெம்பர்ஸ்க்கு எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நாளைக்கு எனேபிள் ஆகும். அடுத்தடுத்து ஒரு 4 to 5 days maximum அதுக்குள்ளேயே எல்லாருக்குமே எனேபிள் ஆகிடும். எல்லாருக்குமே அந்த அக்ரிமெண்ட் ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து சப்மிட் பண்ணிவிடுங்க. அதுலேயே உங்களுக்கு டேட்ஸ் மென்ஷன் ஆகிருக்கும், எத்தனை நாளுக்குள்ளே ரிசீவ் ஆகும் அப்படிங்கிறது. ஸோ அதன்படி நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி பேமெண்ட் வர ஆரம்பித்தோ அதே பேசிஸில் பேமெண்ட் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, கிளியராக இருக்கீங்களா? ஸோ ரீஃபண்ட் ரிலேட்டடாக ஸோ இன்றைக்கி அக்ரிமெண்ட் எனேபிள் பண்ணிட்டோம். இன்னையிலேருந்து யாருக்கெல்லாம் ஷோ ஆகுதோ அவங்க மட்டும் லாகின் பண்ணி பண்ணுங்கள்.